திசு நன்றி நங்கச்சி பேசுது பேசு ஆ கச்சிக்கேன்னு பேசு. பாய் அம்மா, உடம்பு சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கோங்க.
இந்த குழந்த அப்பா இல்லை, அப்பா இறந்து இன்னும் வந்து ஒரு வருட காலம் கூட ஆகலை. ஆனாலும் என் கூட தான் அவங்க அப்பா இருக்காருன்னு நினச்சிட்டு அந்த குழந்தை என்கிட்ட டெய்லி என்கிட்ட பேசும். இந்த குழந்தை வந்து என்கிட்ட ஸ்கூலுக்கு போகும்போது வாய்ஸ் மெசேஜ் போட்டு போகும். வந்த பிறகும் மெசேஜ் போடுவோம். நான் சொல்லியிருக்கேன், நீ படிக்கணும், பெரிய ஆளாகணும், உங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, அது மாதிரி நீ நல்லா வளர்ந்து வர்றதுக்கு நான் உனக்கு தாயாக, நான் தாயாகவே உனக்கு உதவி செய்வேன்னு சொன்னதுலேருந்து அவங்க அம்மாவையும் அம்மான்னு தான் கூப்பிடும், என்னையும் அம்மான்னு தான் சொல்லும். ஆனால் அந்த குழந்தை டெய்லி என்கிட்ட பேசும்போது எல்லாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம உயிர் போகிறதுக்குள்ளே அந்த குழந்தைக்கு ஏதாவது செய்யணும், அந்த பிள்ளைய படிக்க வைக்கணும், அந்த பிள்ளைய பெரிய ஆளாக்கணும். ஏன்னா அவங்க அப்பா இல்லாத இடத்த நான் நிரப்பணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்க அம்மாவும் வந்து வேறு ஒரு திருமணம் பண்ணவோ வேறு ஒரு தப்பான இது இல்லாமல் அந்த அந்த குழந்தைக்காகவே வாழ்ந்துட்டுருக்காங்க. ரெண்டு குழந்தை இருக்குது, அந்த ரெண்டு குழந்தைக்காகவும் வாழ்கிறாங்க. சின்ன வயசு அவங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி எடுத்த வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோவில் அவ்வளோ அந்யோன்யமாக அந்த வளகாப்பு வீடியோன்னு சொல்லக்கூடியதில் அந்யோன்யமாக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த பொண்டாட்டியை வந்து சந்தோஷமாக வச்சுருக்காரு. இள வயசு, நல்லா ஆக்கப்பூர்வமாக இருக்கார், உடம்பு நல்லா இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொன்னால் அது வந்து கவர்மெண்ட்டை பாதிக்கும், அதனால் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எந்த ஒரு உடம்புல எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு மனிதர், வேலைக்கு போயிட்டு இருந்தவர் அப்படியே விழுந்த இடத்துலையே இறந்துட்டார். இப்போ ரொம்ப அந்த குழந்தைய அவர் வந்து டா அவருடைய ஜாதகத்தையும் பார்த்தாலும், ஜாதகத்தை நான் பார்க்கல, ஆனால் ஜாதகப்படியே அவருக்கு ஆயுள் காலமாக அதிகம். இந்த பச்சை மண்ணுக்கு எவ்வளோ காலம் வரையும் அப்பா இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்தாமல் அதை நான் எப்படி பண்ண முடியும்னு எனக்கு ஒரு குற்ற உணர்வும் ஒரு வலிகளும் அந்த பிள்ளையை நினச்சி நினச்சி, இது மா இந்த குழந்த மாத்திரம் இல்லை, இது மாதிரி ஒரு ஐம்பது குழந்தைங்க கிட்ட என்கிட்ட இருக்காங்க. அதாவது கணவர் இறந்து போய் அந்த குழந்தைய மூணு குழந்தைய ரெண்டு குழந்தைய கணவர் விட்டுட்டு போய் இறந்து போயிட்டாலாவது ஒரு மனசு வந்து ஆறும். விட்டுட்டு போய் இன்னொருத்தி கூட அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க அந்த குழந்தைய விட்டுட்டு. அந்த குழந்தையே அந்த குழந்தையுடைய மனநிலை என்ன ஆகும்? தகப்பனை நினச்சி நினச்சி ஏங்கும் இல்லையா? ஒரு குழந்தையெல்லாம் வந்து நல்ல ஆம்பளை பிள்ளை, அவ்வளோ அறிவு இருக்குது, நல்லா ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டாக வரக்கூடியது, சின்ன வயசுலேயே மியூசிக்கு அது இது ஓட்டப்பந்தயம் எல்லா திறமையும் இருக்குது. ஆனால் அவங்க வந்து இன்னொருத்தி கூட வாழ்ந்துட்டுருக்காங்க. இது கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்பான்னு ஓடி போய் அந்த பிள்ளை ஓடி போகிறத கூட அதை தள்ளி விட்டுட்டு போகிற அப்பா கல் நெஞ்சக்காரங்களை என்ன செய்ய முடியும்? அப்பா அம்மாவுக்கும் ஒரு டைவர்ஸ் போயிட்டுருக்கு, அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியுமா? அப்பா அம்மாவுக்குள்ள இடையில இவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியுமா? அந்த குழந்தைக்கு முன்னாடி அப்பாவும் அம்மாவும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு அந்த குழந்தையோடைய சின்ன இதயத்தை காயப்படுத்தும் போது அந்த குழந்தைக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் ரோல் மாடலாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டையிடும்போது நான் அந்த குழந்தை யாருக்காக நின்று தனியாக நின்று அழுவும்? அது மனசு ஆயிரம் கத்திகளை குத்துன மாதிரி இருக்கும் அது இதயத்தை. இப்படி பல குழந்தைகளை நான் தாயாக இருக்க விரும்புகிறேன். எத்தனை என்னை ஏதாவது இயேசுநாதரை கூட கல்லால் அடித்து அவரை வந்து சிலுவையில் அறையப்பட்டாங்க. அதே மாதிரி அப்போ இருந்து இப்போ வரையும் ஒரு சிலர் போற்றுவாங்க, ஒரு சிலர் தூற்றுவாங்க. நான் பிறருக்காக இல்லை, இந்த பிஞ்சு உள்ளங்களுக்காக வந்து நான் வாழணும்னா இருக்குங்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது செய்து கொடுத்துட்டணும் அப்படிங்கிறது. மொத்தத்தையும் கவர்மெண்ட்டையே சார்ந்து இருந்து கவர்மெண்ட்டையே நம்ம எதிர்நோக்கி இருக்கிறது தவறு. நம்மளை சார்ந்து வர்றவங்களை, நம்ம முன்ஜென்ம தொடர்புனால இருக்கிறவங்களை நம்ம காப்பாற்றலாம்ல. எல்லாரும் வந்து எனக்கு உதவி செய்கிறாங்க, அம்மா பீஸ் வாங்குறாங்க, அம்மா இது பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு உதவட்டுமே. எத்தனை குழந்தைய ஸ்கூலுக்கு போக பீஸ் இல்லைன்னா ஸ்கூலில் வந்து ரெக்வஸ்ட் கேட்க முடியாது. பீஸ் இல்லைன்னா சீட்டு க கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையும் பார்ப்பாங்க. ஆனால் ஒன் இயர் வரையும் அந்த ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியாமல் நெக்ஸ்ட் இயர் வர்ற வரையும் ஃபாலோ பண்ணவே முடியாது அவங்க. அதனால கண்டிப்பாக ஸ்கூலில் வந்து அந்த ஃபீஸை வச்சு தான் ப்ரைவேட்டில் வந்து டீச்சர்ஸுகளுக்கு சம்பளமும் இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ டீச்சர்ஸுகள்லாம் வந்து எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க, கடனில் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க. உங்களோட படிப்பு காலங்களெல்லாம் முடித்து ஒரு ஒழுக்கமான ஒரு வேலை வேணும்னு ஒரு டீச்சர்ஸ்க்கு வந்தாலும் அங்கே பிரின்ஸ்பாலுக்கிட்ட திட்டு வாங்கணும், அவங்களுடைய ரூல்ஸை வந்து கிளியர் பண்ணணும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது ஃபீஸ் ஒன்று வாங்காமல் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. பிரின்ஸ்பாலுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும். அப்போ அவங்க கை காசை போட்டு கட்டக்கூடிய அளவுக்கு அவங்க இருந்தால் அவங்க ஸ்கூலில் டீச்சராகவே எடுக்க மாட்டாங்க. சில பேர் அதாவது நூற்றில் எழுபது பர்சன்ட்டு தான் வந்து அதாவது சம்பளத்துக்காகவே வாழ்கிறாங்க. முப்பது பர்சன்ட்டு தான் வந்து அவங்க கௌரவத்துக்காகவும் சு பொது சேவைக்காகவும் வர்றாங்க. அப்போ எழுபது பர்சன்ட்டுக்காரவங்கள நம்மளால் எப்படி இந்த ஃபீஸ் கட்ட முடியாமல் இது பண்ண முடியும்? அப்போ நம்ம ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். சரிப்பா, கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் சேர்க்குறோம் அப்படின்னாலும் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேணும். அந்த பிள்ளைகளுக்கு சும்மா ஏனாதானன்னு வளர்க்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வேணும். அந்த பிள்ளைகளுக்கு எல்லாமே சத்துணவுலேருந்து கிடைக்கிது, எல்லாமே இது கிடைக்கிதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அது அது ஒரு சப்போர்ட்டு, ஒரு சப்போர்ட்டுக்கு தான் வலிசு. அதை வந்து நம்ம மையப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட குழந்தைகள்லாம் என் என்னுடைய உயிர் நாடியாக இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கணுங்கிறதுக்காகவும் சும்மா தேவையில்லாமல் அடுத்தவங்க மேலே பழி சுமத்துறீங்கல்ல, அதெல்லாம் கூடாது. அவங்கவுங்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு உள்ள வேதனைகள் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கடமைகள் இருக்கும். அதை நீங்கள் நினைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. உங்களால் முடிஞ்ச தயவு செய்து மாதம் மாதம் தோறங்களையாவது, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடையாவது, இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடையாவது அரிசியே பருப்பு எண்ணெய் இதுகளை கொடுத்து உதவுங்க. இதையாவது கொடுத்து உதவுங்கன்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.